Tamilarnilam நேயர்களுக்கு வணக்கம். எட்டயபுரம் வெள்ளிக்கிழமை ஆட்டுச்சந்தை. ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை காலையில் 10 மணிக்கெல்லாம் சந்தை தொடங்கிரும். தொடங்கி இப்போ பார்த்தீங்கன்னா மத்தியானம் ஒரு 2, 2:30 ஆக போகுது. இப்போதைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சந்தையில் கூட்டங்கள் கொஞ்சம் குறைவாயிட்டு. சந்தையில் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை சந்தையில் அதிகப்படியான செம்மறி குட்டிகள் வந்து நல்லா வரும். வாசன் வணக்கம். போத்திராஜா வணக்கம்ண்ணே, வணக்கம்ண்ணே. ஹாய் அண்ணா. வணக்கம். ஆஹா Aadhavan always support you brother, thank you thank you. Bharanidharan வணக்கம், வணக்கம் சார், வணக்கம். ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை காலையில 10 மணிக்கு தொடங்கி இன்னைக்கு ஏன்னா சாயங்காலம் வந்து இப்போ கொஞ்சம் கம்மியாயிருது. அடுத்து சனிக்கிழமை காலையில வந்து 4 மணிக்கெல்லாம் சந்தை கூடிரும். விடிய காலம் 4 மணிக்கு கூடி அதுல இருந்து ஒரு 9 மணி வரைக்கும் சந்தை நடைபெறும். வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா அதிகமான செம்மறி குட்டிகள், செம்மறியில வந்து இந்த மாதிரி பொட்டுக்குட்டி, அப்புறம் மயிலம்பாடி குட்டி இதெல்லாம் விற்பனை கொண்டு வரும். கறிக்கும் வரும், வளர்ப்புக்கும் வரும் குட்டிகள். இந்த வெள்ளிக்கிழமை வந்து கொடியாடுகள் வருமானு சிலர் கேட்குறாங்க. கொடியாடுகளும் வரும். கொடியாடுகள் பக்கத்து ஊருக்காரங்க நிறைய பேர் கொண்டு வருவாங்க. கொடியாடுகளும் வரும். இந்த கருப்பு பாருங்க, நிறைய பேர் கேட்டீங்க, செம்மறியில கருப்பு வருமா, வந்தா சொல்லுங்க அப்படின்னு. 7 ரூபா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சொல்ற விலை 7 சொல்லிக்கிட்டு இருக்காங்க. விலை பேசிக்கிட்டு இருக்காங்க. எப்போ முடியுதுன்னு தெரில. நல்லா இருக்கு அண்ணா, நல்லா டார்க்கு. கொடியாடுகளும் சந்தைக்கு வரும். கேஎஸ் ஃபார்ம் தாராபுரம் வணக்கம் சார். வாங்கியாச்சா? என்ன விலைக்கு முடிஞ்சது? மூணும் சேர்த்து 22. மூணு குட்டியும் சேர்த்து 22,000. மூவேல் 21 கொஞ்சம் கூட. அண்ணா வாங்க வாங்க.
வணக்கம் வணக்கம் வணக்கம். சுரேஷ் வணக்கம் வணக்கம். பெட்டை கவர் பண்ணுங்க, பண்ணிடுவோம். சந்தை இருக்கிற லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம். தூத்துக்குடியிலிருந்து அண்ணாவா, தூத்துக்குடியிலிருந்து 50 கிலோமீட்டர், மதுரையிலிருந்து 100 கிலோமீட்டர், கோயில்பட்டியிலிருந்து 14 கிலோமீட்டர்ல சந்தை இருக்கிற லொக்கேஷன் எட்டயபுரம். பாரதியார் பிறந்த ஊர்ல பஸ் ஸ்டாண்டுக்குள்ளேயே வந்து சந்தை இருக்கு. நீங்கள் வந்தோடனே பஸ்ஸை விட்டு இறங்கி அழகாக வந்துக்கலாம். வணக்கம், எந்த ஊர்லேருந்து வரீங்க?
நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, வணக்கம். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்துலேருந்து வந்திருக்கோம்.
சேலம் மாவட்டம் எந்த பகுதியிலிருந்து?
சேலம் அன்னதானப்பட்டிண்ணா நாங்கள்.
ரைட்டு. குட்டிகள் வாங்க வந்திருக்கீங்களா?
ஆமாம், வாங்க வந்திருக்கோங்கண்ணா.
சரி, எவ்வளோ குட்டிகள்? செம்மறியா, வெள்ளாடா, மயிலம்பாடியா, பொட்டுக்குட்டியா?
செம்பரி ஆடு தான் வாங்கலான்னு வந்தோங்க. இல்லை, பொட்டுக்குட்டியை பார்க்கலான்னு வந்தோம்.
சரி, வளர்ப்பு குட்டியா, கறிக்குட்டியா?
வளர்ப்பு குட்டி தானா?
ரைட்டு.
ம்.
எவ்வளோ குட்டிகள் பிளான் பண்ணி வந்தீங்க? எப்படி இருக்கு சந்தை நிலவரங்கள்?
சந்தை இன்னைக்கு கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் சேர்த்தி இருக்கிற மாதிரி தெரியுது. இன்னைக்கு கொஞ்சம் சூடாக இருக்கிற மாதிரி தெரியுது.
சூடாக இருக்கிற மாதிரி தெரியுது.
ஆமாங்கண்ணா.
சரி சரி. ஆ
நாங்கள் கணக்கு பண்ணிட்டு வந்தது ஒரு 10 குஞ்சு 10 குட்டி பக்கம் வாங்கலான்னு வந்தோம்.
சரி,
இங்கே இருக்கிற ரேட்டை பார்த்தா கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம் சூடாக இருக்கிறனால கொஞ்சம் கம்மியாக தான் வாங்கிட்டு போகிற மாதிரி தெரியுது.
கம்மியாவா? எப்படி வண்டி பிடிச்சி வந்திருக்கீங்களா எப்படி?
ஆமாம் ஆமாம், வண்டி கொண்டு வந்துக்கிறேன்.
ரைட். அங்கே கறி ரேட் எவ்வளோண்ணே சேலம்?
அங்கே நம்ம வெள்ளாடா இருந்தால் கிலோ வந்து 800 ரூவா 900 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குது.
ம்,
செம்பரி ஆடு குட்டி கொஞ்சம் ரேட் கம்மியாக தான் இதாக இருக்குது.
கம்மியாக இருக்கும்.
ஆமாம், இது நமக்கு வளர்த்து விற்கிறதுக்கு தான். வளர்த்து நம்ம பக்ரீத்துக்கு.
சேம் தான் கறி ரேட்டு ஓரளவு சேமாக இருக்கிறதுனால உங்களுக்கு இங்கேருந்து வாங்கிட்டு போனால் சரியா இருக்கும்.
ஆமாம், இது வந்து ஆமாம் ஆமாம், நம்ம கணக்கு பண்ணுறது பக்ரீத்துக்காக, பக்ரீத்துக்கு கணக்கு பண்ணி விற்கிறதுக்காக.
அப்படியா? சரி. ஏன்னா ஒவ்வொரு ஊரில் கறி ரேட்டை கணக்கு பண்ணி தான் அதை வளர்ப்பு குட்டிகள் விலை இருக்கும்.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக
இங்கே நீங்கள் சொல்கிற சேலம் ரேட்டுக்கு இங்கேயும் கறி ரேட்டு இருக்கு.
இருக்கு. ஆமாம், கண்டிப்பாக கரெக்டாக தான் இருக்கும்.
ம், அப்போ நீங்கள் வாங்கிட்டு போனால் சரிதான். சரி
ஓகே, நன்றிண்ணா.
அண்ணா வா.
என்னென்ன சேனல் பேர்?
Tamilar nilam live போட்டேன், நீங்கள் லைவ்ல பார்க்கலாம்.
தமிழர் நிலமா?
5:30 இருக்கு. 5 நிமிஷம் 30வது செகண்ட்ல.
ஓகே.
ஆனா சொல்லு
என்ன சொல்லுங்க.
ஆனா இன்னைக்கு சந்தையோட நிலவரத்தை சொல்லுங்க. ஆடுகள் வரத்து எப்படி இருக்கு, விற்பனை எப்படி இருக்கு, வாங்குறதுக்கு வெளியூர்ல இருந்து ஆட்கள் வந்திருக்காங்களா, கறிக்குட்டி விற்பனையா, வளர்ப்பு குட்டி விற்பனையா, எப்படி எல்லாத்தையும் அப்படியே டக்கு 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 டக்குன்னு சொல்லுங்க.
சம்சாரி வியாபாரம், சம்சாரி ரெண்டு வியாபாரம் விற்கி, ஆடு விற்பனை இல்லை.
ஆடு விற்பனை இல்லை,
ஆமாம், சம்சாரி வியாபாரம் ரெண்டு விற்கி.
சம்சாரி வியாபாரம் போய்கிட்டு இருக்கு.
ஆ போய்க்கிட்டு.
கறிக்குட்டிகள் பரவாயில்லையா?
ஆ பரவாயில்ல, போய்க்கிட்டு பரவாயில்ல போய்க்கிட்டு.
பரவாயில்ல. இன்னைக்கு எவ்வளவு குட்டிகள் கொண்டு வந்தீங்க? எப்படி?
நாங்கள் ஒரு 10 கொண்டு வந்தோம், ஒரு ஆடு மிச்சம்.
ஒண்ணுதான் மிச்சம்.
ஆமாம்
ஆ சரி ரைட். இந்த ஒண்ணுதான் கிடக்கு.
ஆமாம், ஒன்று தான் கிடக்கு.
ஆடு நிறைய செனையா இருக்கும் உங்களுக்கு?
ஆமாம், ஆடு நிறைய சனி ஆடு தான்.
நிறைய செனை. பல்லு எப்படின்னு இருக்கு?
பல்லு பரவாயில்லாமல் இருக்கு, முக்கா பல் இருக்கு.
முக்கா பல்லு இருக்கு. வாங்கிட்டு போய் குட்டி எடுத்துட்டு ஒரு ஈத்து வச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம் வச்சுக்கலாம்.
ரைட். என்ன விலை சொல்றீங்க? என்ன விலை கேட்குறாங்க?
13.5 சொல்லு தான், 11 ரூபாய்க்கு கேட்காங்க.
11 கொடுக்குற விலை மாதிரி தானே தெரியுது இல்லையா?
12 ரூபாய் தான் கொடுப்போம் ஆடு.
இன்னும் ஒரு 12 வந்தால் தான் கொடுக்கலாம்.
ம்
ரைட். 2 ஈத்து வச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம்.
மடி நல்லா இருக்கு, ஒன்று போல இருக்கு, சூப்பராக இருக்கு. கொடியாடு செனையா வச்சு ரெண்டு குட்டி எடுத்துட்டு நம்ம வந்து மாற்றி கூட விட்டுக்கலாம். சரி. இந்த சந்தைக்கு குட்டிகள் வாங்க வரணும்னா எத்தனை மணிக்கு சந்தைக்குள்ள இருக்கணும்?
இப்போ வெள்ளிக்கிழமை 10 11 மணிக்கு ஓடிடுது.
சரி, 11 மணிக்கு நான் உள்ள வந்துடணும். ஒரு வளர்ப்பு குட்டி வாங்க வரேன்னா எத்தனை மணிக்கு கரெக்டாக வரணும்?
வந்து காலைல ஒரு 12 மணிக்கு மேலே 1 மணிக்கு உள்ளே வரணும்.
11 மணிக்கு உள்ள வரணும் அப்படி சொல்லுங்க. 11 மணிக்கு உள்ள வந்தால் குட்டி வாங்கிக்கலாம்.
வாங்க வாங்க.
முடிகிறது
முடியுது நாளைக்கு 11 மணி 12 மணி ஆயிரும். சனிக்கிழமை.
சனிக்கிழமை 10 மணி வரைக்கும் இருக்கும்.
ஆமாம்.
ஓகே.
நல்லா
எங்க அண்ணன் மாலை போட்டார,
இல்லை, நல்லா பொத்தமாக.
குடிச்சாச்சு, எடுத்தாச்சு. சூப்பர், நல்லா இருக்கீங்களா? சூப்பர். எப்படிண்ணா இருக்கு இன்னைக்கு உங்களுக்கு வியாபாரம்?
13,000 வாங்கிட்டோம்.
இன்னைக்கு கொஞ்சம் சுமாராக தானே இருக்குது. நீ போக போக தெரியும்.
இன்னுமே இது வரைக்கும் சரியா இல்லை அப்போ.
இது வரைக்கும் அவ்வளோ இல்லை.
ம் ம் இனிமே தான் போக போக தான் பார்க்கணும்.
நீ இப்போ நாளைக்கு தானே இதை சந்தை. இப்போ இதை கம்பி தானே.
ம்
இப்போ நாளைக்கு காரிக்குட்டி கொண்டுருக்கேன்.
ம் இன்னைக்கு கறிக்குட்டிகள் கொண்டு வரலையா நீங்கள்?
10 குட்டி 12 குட்டி கொண்டுருக்கேன்.
சரி சரி சரி. ரைட்.
விலை ஒன்றும் 60 இல்லை. அந்த மாதிரி கேட்டால் கொடுத்துருவோம்.
அட வரல, இன்னும் வெயிட் பண்ணிட்டு இருக்கியா?
வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
ரைட்ண்ணே, ஓகே.
சரி, சந்தோஷம்.
ரைட். அருமையான ரெண்டு குட்டி ஆடு, நல்லா டார்க் செவலையில். Super super. கோயில்பட்டியிலிருந்து ஜிஜி மோகன் நண்பகல் வணக்கம். வணக்கம் சார். மதிய வணக்கம். செங்கல்பட்டுல இருந்து பன்னீர் வணக்கம் சார். வணக்கம் சார். 11 மணிக்கு பூரணா பசுமை ஃபார்ம் 11 மணிக்கு இப்போ வீடியோ போட்டா எப்படி வரும்? சந்தையா காட்டவா? இன்னைக்கு ஃபுல்லாவே சந்தை இருக்கும். பூரணா பசுமை ஃபார்ம் இன்னைக்கு காலையிலேருந்து 10 மணிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் சந்தை இருக்கும். அதனால எப்போனாலும் நம்ம வீடியோ எடுக்கலாம். காலையிலேருந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். இது வந்து லைவ் போட்டது இப்போ தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு எல்லா ஆடுகளையும் காட்டுதேன், உங்களை கண்டிப்பாக பிடிக்கும். ரைட். அண்ணா, எப்படி இருக்கு இன்னைக்கு வியாபாரங்கள்? எப்படி இருக்கு? எவ்வளோ குட்டிகள் கொண்டு வந்தீங்க?
வியாபாரம் சுமாராக தான் இருக்குது.
சுமாரா இருக்கா? எவ்வளோ குட்டிகள் கொண்டு வந்தீங்க?
ஆமாம், குட்டி ஒரு 4-5 கொண்டு வந்தேன், வித்தாச்சு.
கூட்டம் நல்லா இருந்த மாதிரி இருக்க, பரவாயில்லாம இருக்கு.
கூட்டம் பரவாயில்லாமல் இருக்கு. ம்.
ஆடுகள் வரத்து இன்னைக்கு பரவாயில்ல, போன வாரத்துக்கு பரவாயில்ல.
ஆ, பரவாயில்லாமல் இருக்குது, பரவாயில்ல.
சரி, ரெண்டு குட்டி ஆடு, அருமையான ஆடு, நல்லா டார்க்கா இருக்க.
ஆ. ம்.
குட்டியை நல்லா போட்டு வளர்த்துருக்க.
ஆமாம்,
எத்தனை மாசம் போட்டிருக்கும் குட்டி போட்டு?
குட்டி ஒரு 3 மாதம் தான் ஆகுது.
3 மாசம் குட்டி.
ஆமாம், 2 கிடா குட்டி.
பொட்டை குட்டியா கடா குட்டியாண்ணா? ரெண்டுமே கடா குட்டி.
ஆமாம்,
சூப்பர். அடுத்த ஆடு ஏதோ விரட்டி இருக்குமா? எப்படி விரட்டி இருக்கும்?
ஆடு வேட்டேஸ். ஆ, பல்லு 4 பல்லு.
பல்லு எப்படின்னு இருக்கு? 4 பல்லு.
ஆ.
Super super. 4 பல்லுங்க, அட்டகாசமா இருக்கு.
நல்ல சூப்பரா இருக்கு எல்லாமே ஓகே. என்ன விலை சொல்றீங்க? என்ன
25 ரூபா சொன்னேன், 21 ரூபாய்க்கு கேட்காங்க.
25 சொல்லி 21 வந்துட்டா.
23ன்னா கொடுத்தல. 23 21 ஆகாது.
21க்கு ஆகாதாப்பா? 21க்கு ஆகாது, 23ன்னா கொடுத்துருவேன் அப்படிங்கிறாப்புல. வாங்க, அதுக்கப்புறம் உங்க திறமை. குட்டி பிடிச்சிருக்குன்னா சந்தையில யாரும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா வாங்க, விலை குறைக்கிறது உங்க திறமை. ஓகேண்ணா. ஆமா, ஐயம்பெருமாள்ண்ணே வணக்கம். சேலத்திலிருந்து சுந்தரமூர்த்தி வணக்கம், நல்லா இருக்கேன் சார். அது 25 சொல்றாங்க சார். அதுக்கப்புறம் விலை குறைக்கிறது நம்ம சாமர்த்தியத்துல இருக்கு. வணக்கம். சிங்கப்பூர்ல இருந்து அலெக்ஸ் வணக்கம் சார். வணக்கம் சார். மதுரையில பொட்டுக்குட்டிகள் விற்பனை எப்படி? இங்கிருந்து தான் போகும் பொட்டுக்குட்டிகள் பூரா இங்கே தான் வாங்கி விற்பனை பண்ணுவாங்க. இங்கிருந்து வாங்கிட்டு போய் மதுரை, திருமங்கலம், வாடிப்பட்டி எல்லா சந்தைக்கும் இங்கிருந்து தான் போகும். எந்த ஊர்? தூத்துக்குடி மாவட்டம் எட்டயாபுரம் சார். தூத்துக்குடி மாவட்டம் எட்டயாபுரம் சார். மேலப்பட்டி மெர்ச்சன்ட் வீடியோ போடுங்க சார். பெரியசாமி உடையார் வணக்கம்ண்ணே. வணக்கம்ண்ணே. சிங்கப்பூர் வணக்கம்ண்ணே. பிகன் லவ்வர் தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் சார். பாரதியார் பிறந்த ஊர் சார். பஸ் ஸ்டாண்டுக்குள்ளேயே சந்தை இருக்கு சார். நிறைய பேர் குட்டிகளை வாங்கிட்டு இப்பதான் கிளம்ப ஆரம்பிக்காங்க. இன்னும் நிறைய பேர் குட்டிகளை வாங்கிட்டு இருக்காங்க. குட்டிகள் இறங்கிட்டு தான் இருக்கும். வைரமுத்து வெயிலுக்கு தெரிய மாட்டேங்குது.
இந்த சார்ஜர் போட்டோ எடுத்துக்கப்பா.
சொல்லுங்க, பிடிங்க.
எந்த ஊர்ல இருந்து வாரீங்க?
நாங்கள் வருஷநாடு பகுதி பொன்னம்படியிலேருந்து வரோம்.
வருஷநாடு. அது என்ன மாவட்டம்?
வருஷநாடு, தேனி மாவட்டம், தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி தாலுகா கடலைமல்லி ஒன்றியம் பொன்னம்படியிலேருந்து வரோம்.
அது தேனி மாவட்டம் வருஷநாடு. ம். ஆஹா, சூப்பர். எவ்வளோ குட்டிகள் வாங்க வந்தீங்க இல்லை விற்க வந்தீங்களா?
இளங்குட்டி வளர்ப்பு குட்டி வாங்க வந்தோம்.
வளர்ப்பு குட்டி.
ஆமாம், மயிலம்பாடி வெளிச்சி மட்டும் வாங்க வந்தோம்.
மயிலம்பாடியா? ஏன் பொட்டு சரிப்படாதா?
பொட்டு வந்து ஒரு வருஷம் வளர்க்கணும்.
ம்
இந்த மயிலம்பாடி வெளிச்சின்றது வந்து ஒரு 4 மாதம் தான் வளர்ப்போம்.
ம்.
4 மாசத்துல விற்றுட்டு அடுத்த ஷிஃப்ட் வாங்கிடுவோம்.
இல்லை, பொட்டுக்குட்டியை விட அதுக்கு மார்க்கெட்டிங் நல்லா இருக்கா?
பொட்டு மார்க்கெட்டிங் நல்லா இருக்கும். அது ஒரு வருஷம் வளர்க்கணும். அது லேட்டாக தான் பெருசாகும். இந்த மயிலம்பாடி வெளிச்சி குட்டி பார்த்தீங்கன்னாக்கா உடனே பெருசு 4 மாசத்துல நம்ம காசு எடுத்துடலாம்.
வெயிட் இது பொட்டுக்குட்டியோட அது வெயிட் கூட போகுங்காங்களே.
வெயிட்டும் கூட போகும், வேகமாக பெருக்கும். பொட்டு குட்டி வந்து லேட்டாக தான் பெருக்கும்.
ஆ, பெருக்கும். அதான் கேட்குறேன். ம் ம்
அது எட்டாயிரத்து குட்டி பொட்டு குட்டி, அது நாட்டுக்குட்டி.
ம் ம்.
இது வந்து கறிக்குட்டி.
கறிக்குட்டி மாதிரி நல்லா ஒரு மாதத்துக்கு எத்தனை கிலோனா எடை போடும்?
ஆமாம், கறிக்குட்டி. இப்போ பார்த்தீங்கன்னா 7 கிலோ 8 கிலோ பிடிப்போம். 30 கிலோ 35 கிலோ ஒரு 4 மாதம் கழிச்சு.
சரி, 4 மாசத்துல.
ஆமாம், 30 கிலோ 32 கிலோ.
அப்போ ஒரு மாசத்துக்கு ஒரு 6 கிலோவுக்கு மேல போகுது.
ஆமாம், அதை பார்த்தீங்கன்னா அன்றைக்கி 4500 5000 குட்டி வாங்கியிருக்கோம்.
ஆ ஆ.
4 மாதம் கழிச்சு அது 10,000 அந்த குட்டி விற்றுருவோம்.
வித்துருவீங்க என்ன?
10,000 விற்றுருவோம்.
கறிக்குட்டி தான். இது எடை போட்டு கொடுப்பீங்களா எப்படி?
கறி குட்டி தான். நம்ம எடை போட்டும் கொடுப்போம், அப்படியே கை விலைக்கும் கொடுத்துருவோம்.
ம்.
மேக்ஸிமம் கை விலைக்கு கொடுப்போம். எடை போட்டு கொடுத்து நம்மளுக்கு கட்டாது.
ஆ ஆ.
கை விலைக்கு அப்படியே கொடுத்துருவோம். 10,000 5000 வாங்குறோம்.
சரி.
4 மாதம் கழிச்சு 5000 சேர்த்து 10,000 விற்றுருவோம்.
ம் ம்.
எப்பயுமே நாங்கள் அப்படிதான் பண்ணிட்டு இருக்கோம்.
ரைட்.
4 மாதம் மட்டும்தான். அந்த பொட்டுக்குட்டி வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன், அது பெருக்க லேட் ஆகும், எடையும் வராது.
ம் ம்.
ஆனால் அது ரேட் அதிகம் தான். ஆனால் அது வந்து ஒரு வருஷம் வளர்க்கணும். இது ஒரு வருஷத்துக்குள்ள 2 டைம் வாங்கி வச்சு வளர்த்துட்டு போயிடலாம்.
ஓ.
இது பார்த்தீங்கன்னா பக்ரீத்துக்கு விலை கூடும். நோம்புக்கு நம்ம மேக்ஸிமம் வளர்ப்போம். இப்போ வளர்க்க 4 மாதம் கழிச்சு பக்ரீத் வரும்.
ம் ம்.
அது பக்ரீத்துக்கு தான் நம்ம மேக்ஸிமம் பிடிச்சி வளர்ப்போம்.
ஆ ஆ. வளர்ப்பீங்க என்ன?
இப்போ 50 குட்டி வாங்கியிருக்கோம்.
ம்.
இப்போ 50 2 லட்ச ரூபாய்க்கு வாங்கினோம்னா ஒரு 4 மாதம் கழிச்சு 5 லட்ச ரூபாய்க்கு விற்போம்.
ஓ, இப்போ 50 குட்டி ஜோடி, ஒரு ஜோடி என்ன விலைக்கு வாங்குனீங்க?
10,000 வாங்கியிருக்கோம்.
ஜோடி 10,000 ரூபா.
ம்,
20 2.5 லட்ச ரூபா ஆயிட்டு.
ஆமாம்,
சரி, இதை 5 மாதம் கழிச்சு விற்கணும்.
5 லட்ச ரூபாய்க்கு விற்கணும்.
5. இந்த நீங்க சொல்ற இது வந்து ஒரு கதை மாதிரி இருக்கு, உண்மையிலேயே இது நடக்குதா?
இல்லை, இதே உண்மை.
ம்.
இதுதான் பண்ணிட்டு இருக்கோங்க.
ஏன்னா செம்மறியில வந்து மார்க்கெட்டிங் பிரச்சனை நிறைய இருக்கு. அதை
இல்லை இருக்குங்க. நாங்கள் வந்து அந்த மாதிரி கிடையாது. மேய்க்கிறதோ போகிறதா கிடையாது.
ம் ம் ம்
கை தீவனம், கஸ்ட்டு, குச்சி புண்ணாக்கு இந்த மாதிரி காலையில் போடுவோம்.
ம்
சாயந்தரம் எப்பவுமே ஆயிரத்துக்குள்ள 2 நாளும் போடுவோம். மேய்க்கிறதுக்கு போக மாட்டோம். கொட்டத்தில் மட்டும்தான் இருக்கும். 50 குட்டி கொட்டத்தில் வச்சு கொட்டத்தை விட்டு வெளியே விற்கிறனே வரும்.
ம். ஒரு நாளைக்கு எவ்வளோ செலவாகும் ஒரு குட்டி?
ஒரு குட்டி செலவுன்னு பார்த்தீங்கன்னா
ஒரு 20 ரூபா ஆகுமா? 20 ரூபா கீழே வருமா? 20 ரூபா ஆகுமா?
20 ரூபா வரும்.
20 ரூபா வரும். சரி. ம்.
20 ரூபா வரும். இப்போ நீங்கள் சொல்றீங்கன்னா 5 லட்சம் 10 5 லட்ச ரூபாய்க்கு விற்றா 1 லட்சம் 1.5 லட்சம் செலவு மட்டும் வந்துடும்
ஏன்னா போன பக்ரீத்துக்கு நிறைய பேர் சொன்னாங்க குட்டிகள் விற்க முடியல அப்படின்னாங்க.
போன குட்டிக்கு. ஆனால் இதே பக்ரீத்துக்கு இந்த குட்டி வளர்ப்பு குட்டி அதிகமாக, கிடா குட்டி இல்லை, வளர்ப்பு குட்டி அதிகமாக இல்லை.
ம். ஆ ஆ
சந்தையில தான் வாங்க முடியும். மேக்ஸிமம் வளர்ப்பு குட்டி கொம்பு கடாத வாங்குவாங்க, கொம்பு கடாத வாங்குவாங்க.
ம். ஆ.
ஏன்னா பக்ரீத்துக்கு அதான் அதிகமாக போகும்.
ம்
இந்த வட்டம் அதிகமாக இருக்காது, கம்மியாக தான் இருக்கும்.
விற்கிறதுக்கு உங்களுக்கு பிரச்சனை இல்லை.
அப்படியே விற்கிறதுக்கு பிரச்சனையே இல்லை எப்பயுமே.
விற்கிறதுக்கு விற்பனையில்.
நம்மளுக்கு இல்லை, அதெல்லாம் பிரச்சனை இல்லை விற்கிறதுக்கு.
ஏன்னா நிறைய பேத்துக்கு அதான் பிரச்சனையா இருக்கு. வளர்க்குறத வளர்த்துறாங்க.
நம்ம ஏரியாவில் வந்து வளர்ப்பு கம்மியாக இருக்கு, செம்மறி குட்டி அதிகமாக இருக்காது, வருஷநாடு பகுதி.
ம் ம்
அதனால அங்கே வந்து செம்மறி குட்டி எப்பயும் போல டிமாண்டாக தான் இருக்கும்.
ம் சூப்பர்.
ஓகே சார், நன்றி சார்.
குட்டி வாங்குறது எத்தனை மாசம் குட்டியா நம்ம வாங்கினா நமக்கு ஒரு சேஃபா இருக்கும்?
ஒரு 3 மாதம் 4 மாதம் இருக்கும்.
4 மாசம், 3 மாசம்னா
8 கிலோ 7 கிலோ அது குட்டி இருக்கணும். அது கம்மியாக வாங்கிட்டு ரேட்டு கம்மியாக வாங்கலாம். ஆனால் அதுக்கு வந்து குள திங்காது, ஏங்கிட்டு ரொம்ப பால் குடி ஏக்கத்தில் இருக்கும். குறைஞ்சது 7 குட்டி 7 கிலோ இருக்கணும். 3 மாதம்.
குறைஞ்சது கறியா உயிரடையா?
ஆமாம், 7 கிலோ இருக்கணும். கறி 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 7 கிலோ இருக்கணும்.
கறி எடை அப்போ 15 கிலோ கிட்ட இருக்கணும் உயிரெடை.
7 கிலோ இருக்கணும். ஆமாம், இருந்தாத்தான் நம்ம அதை அப்படியே அடுத்து அப்படியே ரன்னிங் கொண்டு போக முடியும்.
கரெக்டா இருக்கும்.
அதோட இளங்குட்டியை வாங்கிட்டு மாதம் ரொம்ப பெருக்காது, பால் ஏக்கத்தில் இருக்கும், ரொம்ப நாளாகும்.
ம்.
ஒன்று ஒன்று மண்டவங்கி செத்து கூட போயிடும்.
சரி, இந்த 7 கிலோ அதாவது உயிரெடை 15 கிலோன்னா ஒரு மினிமம் விலை என்ன இருக்கும் ஒரு குட்டி?
இன்னைக்கு ரேஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா 5000 வாங்கியிருக்கோம்.
நீங்க வாங்கினது 5000.
ஓகே சார், இன்னைக்கு கொஞ்சம் விலை கம்மியாக தான் இருக்கு.
நீ கொஞ்சம் விலை குறைஞ்சு வாங்க.
எட்டையாபுரம் மார்க்கெட்டு இன்னைக்கு கம்மியாக இருக்கு.
அதான் கேட்குறேன்.
இதே போன வாரம் விலை கூடுதல், இன்னைக்கு விலை கம்மியாக இருக்கு.
நான் சொல்றது 6 ரூபாய்க்குள்ள இருக்கும் அப்படிம்பேன். இந்த வாரம் கம்மி.
இன்னைக்கு கம்மியாக இருக்கு, இன்னைக்கு கம்மியாக இருக்கு.
ரைட்,
அடுத்த வாரம் கண்டிப்பாக விலை கூடுதலுக்கு வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்கு.
ஆமாம், கம்மியாக இருக்கு வாய்ப்பு இல்லை.
Okay,
Thank you sir.
லைவ்ல போயிட்டு என்ன உங்க வீடியோ லைவ்ல போயிட்டு
லைவ்ல போயிட்டு
உங்க நிறையா பார்த்துருக்கேனே.
5 நிமிஷம் பேசியிருக்கீங்க.
சரிங்க சார்.
11வது நிமிஷத்துல இருந்து இருக்குல்ல இந்த லைவ்ல.
நீங்க மாட்டு போறீங்கல்ல, உங்க இது பூரா என் செல்லு சக்தி வந்துடும்.
ம்.
நீங்க மாட்டு அந்த இது மேட்டு பிட்டி அது இது ஒன்று போட்டீங்க, கடைசியாக போட்டது மாட்டு போட்டீங்கல்ல, பெரிய மாடாக இருந்தாங்க சில இப்போ ஜல்லிக்கட்டு காலம் பெரிய பெரிய ஆளாக இருந்தாங்க சில.
மேலப்பாளையமா? ஆமா ஆமா, இங்க போனோம்.
இப்போ போட்டீங்கல்ல, நேற்று போட்டுட்டீங்க நினைக்கிறேன். நேற்று தான் போட்டு
நேத்து போடல, அவரு போட்டிருப்பாரு, அண்ணன் போட்டிருப்பாரு. தமிழ் விவசாயி.
குரல் உங்க, ஆமா
இது Tamilar nilam.
உங்க மாதிரியே குரல் அவருக்கு இருக்கு.
ஆமா ஆமா, தமிழ் விவசாயி.
அது ஆமா,
அவர்
சிறப்பாரா
நேற்று நல்லா பெருங்குட்டு மாடலாம்.
மாட்டு சந்தைக்கு போவார்.
ஆமா, நேற்று அவன் பெரிய மோட்டு மாடல் வந்துருச்சு.
ஏய் ராசகாந்தி
ஏய் என்னப்பா
இந்த டிவியில பேசியா, லைவ்ல பேசி.
இதுல போட்டுருந்தாரு, இதுல போட்டுருந்தாரு அவரு சொன்னாரு.
இது ஜோ டிவி,
ஏன் இதுல போட்டுருந்தாரு, அவரு போட்டுருந்தாரு.
அது தமிழ் விவசாயி.
ஆமா
அங்க மணப்பாறை ஒரு திருப்பு போயிருந்தோம்.
ஆமா, அந்த வீடியோ எல்லாம் பார்த்தா நல்லா பெருமாடா வந்துருச்சு.
வாங்கண்ணா வாங்க. ம்
நல்லா பெரிய மாடலா வந்துருச்சு. இன்னைக்கு கொஞ்சம் விலை படிதான். ஏன் வெளியிருந்து வியாபாரி வரல, வெளியிருந்து வியாபாரி அதிகமாக வரல. இருந்தாலும் ஒரு ரேட்டு தாறுமாறு சொல்லுங்க.
நீங்க எல்லாம் சந்தைக்கு போய் லைவ்ல.
ம்.
இவரு ஒண்ணு நல்ல பசங்க பார்ப்போம். இன்னொரு 2 மூணு நாள் வருவாங்க.
கைதியா ஜி வணக்கம். வழிமுறைகள் என்ன? நேரடியாக வாங்கலாமா? புரோக்கரை அணுக வேண்டுமா? முனிசிபால் வரி எதுவும் கட்ட வேண்டுமா? புரோக்கரை அணுகுவதும் அணுகாததும் உங்களோட தனிப்பட்ட திறமை, வாங்கும் திறமையை பொறுத்து. என்னால் நானே விலை வச்சு வாங்க முடியாது, எனக்கு அந்த குட்டிகளை மதிக்க தெரியாதுன்னா ஒரு ஆளை கண்டிப்பாக வச்சு வாங்குங்க. தெரிஞ்ச ஆளா இருந்தால் நல்லது. புரோக்கரை வச்சு வாங்குனீங்கன்னா அவங்க ஒரு சின்ன கமிஷன் வைப்பாங்க.
அதாவது ஒரு குட்டியை மதிக்க தெரியணும் உங்களுக்கு. மதிக்க தெரியாமல் வாங்கினீங்கன்னா கொஞ்சம் மாட்டிக்கிடுவீங்க. அதனால நேரடியாக வாங்குறது நல்லது. குட்டி வெளியே போச்சுல ஒரு குட்டிக்கான பேட்டை, அதாவது வரி 100 ரூபாய் வாங்கிட்டு இருக்காங்க இங்க. தட்டியின் விலை வந்து இப்போ பார்க்குறீங்களா தட்டி, இதெல்லாம் வந்து 400ல இருந்து இருக்கு. 450 நினைக்கிறேன். 450, 500, 600 அப்படி பல விலைகள்ல இருக்கு தட்டி. அதுல வந்து நைஸ் தட்டி, கனத்த தட்டி அப்படின்னு ஏகப்பட்டது இருக்கு. வந்து கொஞ்சம் உயரமானது இருக்கு. அது நம்ம ரொம்ப தட்டி வேணும்னு நம்ம சொன்ன அளவுக்கு அடிச்சு கொடுத்துருவேன்னாங்க. வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை 2 கிழமையும் தட்டி இருக்கும் வாட்டர் டேங்க் பக்கத்தில். 500 ரூபா ஒரு தோராயமாக சொல்லணும்னா 500 ரூபாய்க்கு ஒரு தட்டி வாங்கலாம். இத்து போகாது, தூக்கி நவுட்டுறது ஈஸி. கன்னிக்குட்டிகள் காமிங்க, காமிக்கிறேன். உங்களுக்கு ஒன்றும் இல்லையே. தூசிங்க, சாரிங்க. சந்தையில கடுமையான தூசி இருக்கிறதுனால மன்னிக்க வேண்டும். பெரிய சைஸ் ஆடு வந்திருக்குங்க. பெரிய சைஸ் ஆடு 2-3 வந்திருக்கு. கொஞ்சம் விற்பனை ஆயிட்டு கொஞ்சம் 1-2 கிடக்கு. தீவனம் வண்டி இருக்குமா? தீவனம் வண்டி இருக்காதுங்க. பொட்டுக்குட்டியின் விலை 6 ரூபாய்க்கு ஒரு குட்டி வாங்கலாங்க. கெடா குட்டி இன்னைக்கு ரேட்டுக்கு. ஒரிஜினல் கொடியாடு நீங்க எட்டையாபுரம் வாங்க. எட்டையாபுரம் வந்தீங்கன்னா ஒரிஜினலாக அந்த கொடியாடு வாங்கிக்கலாம். நிறைய வரும். அதில் பார்த்து நீங்கள் செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ரேட் வளர்ப்பு குட்டிகள் வந்து குட்டி 6 ரூபாய்க்கு வாங்கலாங்க. பாருங்க, அது உங்களோட இதை பொறுத்து 5, 6, ஜோடி 10, 11, 12 இந்த ரேட்டுக்கு வாங்கலாம். எப்போ முடியும்? நாளைக்கு தான் 9 மணிக்கு தான் முடியும்.
முடிஞ்சுதா ஜோடி? என்ன விலைக்கு முடிஞ்சது?
ஆனால் ஒரு குட்டி, இந்த ரெண்டு குட்டி, இது ஒரு குட்டி 4ண்ணா, இது ரெண்டு குட்டி சேர்த்து 9,500 வாங்கியிருக்கு.
ம், சூப்பர். அந்த ரெண்டு குட்டி 9,500, இது 4. அருமையாக விலை குறைச்சிருக்காங்க. 10க்கு கீழே வாங்கிட்டாங்க ஜோடி. அது வாங்கிய விலை உண்மையான விலை.
அவங்க சொன்னது வந்து 11,500 சொன்னது, நாம கேட்டது 9,500.
ம், இப்போ குட்டி வந்து சௌரியமாக வாங்கலாம். அப்போ ஜோடி 10க்கு கீழே வாங்கியிருக்காங்க. சூப்பராக இருக்குது. 3 குட்டியும் சேர்த்து 9 13,500க்கே வாங்கிட்டாங்க. 3 குட்டியும் 13,500க்கு வாங்கியாச்சு. குருநாதன் வணக்கம்ண்ணே. குருநாதனே, அண்ணே சந்தை வந்து இன்னைக்கு காலையில் 10 மணிக்கு தொடங்குதுண்ணே. தொடங்கி நாளைக்கு வந்து 10 மணிக்கு முடியுங்க. கொடியாடு வாங்க வேணும் உள்ளூராக இருந்தால், உள்ளூர்னா ஒரு 100 கிலோமீட்டர் மதுரை இருந்துச்சுன்னா நீங்கள் கொடியாடு வாங்கணும்னா அங்கே உள்ளூரில் சனிக்கிழமையே வந்து வாங்கலாம். வெளியூர்காரங்க அப்படின்னா, அதாவது திருச்சி சேலம் அப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சைடுக்காரங்கன்னா முன்னக்கூட்டியே வந்துருங்க. ஒரு நாள் தங்கி இருந்து வாங்க. ஏன்னா இன்னைக்கு வெள்ளாடுகளும் வரும் சந்தைக்கு. அதனால அந்த சனிக்கிழமை வந்தீங்கன்னா, வெளியூர்காரங்க வந்தீங்கன்னா அந்த ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் தான் உங்களுக்கு டைம் கிடைக்கும். அது நீங்கள் குட்டிகளை செலக்ட் பண்ணி வாங்க முடியாது. ஒரு திருப்பு சந்தைக்குள்ள நடந்துட்டு வெளியே வர்றதுக்குள்ள டைம் முடிஞ்சு போயிடும். அதனால ரொம்ப ஒரு திருச்சி சேலம் அந்த சைடுல இருந்து வர்றவங்க கொஞ்சம் முன்ன குட்டி வந்துட்டீங்கன்னா ஒரு நாள் தங்களை போட்டு பிடிச்ச குட்டியை வாங்கிட்டு போயிடலாம். ஆதி தேவதை ஆடுகள் அழகா இருக்கு, நன்றி. ஒரு ஆடு 25,000 ரூபாய். இன்னொரு சில முக்கியமான குறிப்புகள் என்னன்னா, ஏய் பேச்சு லைவ்ல போட்டுருச்சா பண்ணிய எப்படி இருக்கு சந்தை நிலவரத்தை சொல்லுங்க. வா, யாருக்கு வாங்க வந்தீங்க? ம், சரி, ரைட், சரி லைவ் போட்டு வரேன். அதாவது வீடியோ பார்த்துட்டு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு பணம் கிணம் போட்டு விட்டு அந்த டிரான்சாக்ஷனை வந்து கொஞ்சம் குறைச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். டெய்லி ஏதாட்டும் ஒரு புகார் வருது, பணம் போட்டு விட்டேன், குட்டி வரல, குட்டி சரியில்லை. அதெல்லாம் நேரில் பார்த்து வாங்குங்க, நல்லா பேரம் பேசுங்க, பிடிச்சிருந்தா வாங்குங்க, எந்த கட்டாயமும் கிடையாது. அதனால ஏன்னா குட்டியில வாங்குறதுல நீங்க தோத்து போயிட்டீங்கன்னா அதனால அண்ணா வாங்க, பேரம் பேசி நல்லா வாங்குங்க. ஏன்னா விலை கூட கொடுத்து வாங்கிட்டீங்கன்னா கூட 2 மாதம் எக்ஸ்ட்ரா வளர்க்கணும். அதனால வாங்கச்சில கவனமாக வாங்குங்க. ரொம்ப கட்டாயம் இல்லாமல் எவ்வளோக்குள்ள குறைக்க முடியுமோ குறைச்சி வாங்கினா தான் விற்கச்சில கொஞ்சம் காசு பார்க்க முடியும். எல்லாரும் சொல்லுவாங்க, விலை சொல்லாதான் செய்வாங்க. அதனால அதில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. வாங்குறவங்க பணம் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் அதை பணம் போட்டு விட்டுட்டு நம்மகிட்ட ஃபோன் பண்ணுறாங்க, வீடியோ பார்த்துட்டு போட்டேன் அப்படின்னு. அதனால தான் நான் பெரும்பாலும் நம்பர் கொடுக்கறது கிடையாது. யாரும் கேட்டாங்கன்னா அந்த மித்த விஷயங்களை பேசுறது உங்க பொறுப்புன்னு சொல்லி நான் நம்பர் கொடுத்துட்றேன். நம்ம வீடியோவை பாருங்க, பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. வேற என்ன டாபிக்ல போட்டால் நல்லா யூஸா இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லுங்க கண்டிப்பா. சரிங்களா? இந்த சைடு தீவன தொட்டிகளும் போட்டிருக்காங்க. அதான் வாங்க. அண்ணா, வாங்க, வாங்க. தீவன தொட்டி கொண்டு வந்திருக்காங்க. ஆமாம், 3000, 3300 சொல்கிறாங்க. 3000ன்னா வாங்கலாம். நம்பர் இருக்கு, நோட் பண்ணிக்கோங்க.
நல்லா எடுத்து பண்ணி.
ஆமாம், எடுத்து
நல்லா ஹெவியா எடுத்து போட்டு சொல்லி.
நீ அனுசரிச்சு கொடுங்க. ஆமா. நம்ம மெனக்கிட்டு ஒரு அளவை கொடுத்து நம்ம செய்ய சொன்னீங்கன்னா கூட போயிடும், 4000 ரூபாய்க்கு மேலே வந்துடும். வாங்கலாம். நமக்கு ஒரு 3 வருஷம் உழைச்சா போதும், காசை பார்த்தாலும். நிறைய கொண்டு வந்திருக்காங்க. வெள்ளி சனி 2 கிழமையிலையும் இந்த தொட்டிகள் வந்து கிடைக்கும். சரி நண்பர்களே, மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இத்துடன் விடைபெறுகிறேன்.
எப்படி போயிட்டு இருக்கு நிலவரம்?
அண்ணா நல்லா போயிட்டு இருக்கனே.
நல்லா போயிட்டு இருக்கா? சரி, ரைட்டு.